இன்றைக்கி குக்கிங் டிப்ஸ் தான் ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து இது ரெசிபீஸ்லாம் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறதில்ல. நார்மலாக வந்து நம்ம வீட்டில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா அது எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க இப்போது வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி அரைக்கலாம் நம்ம பார்க்கலாம். நார்மலாக வந்து நம்ம என்ன செய்வோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுறதுனா வந்து இஞ்சி பூண்டு இது எல்லாமே சம அளவு எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி சேர்த்து அரைப்போம் பார்த்தீங்களா? ஆனால் அது மாதிரி வந்து நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு அப்படி தான் அரைக்க பிடிக்கும் அப்படின்னா அரைக்கலாம். ஆனால் ஸ்டோர் பண்ணும்பொழுது அந்த இஞ்சி பூண்டோட வாசம் அந்த தன்மையெல்லாம் வந்து ஒரு ஒரு நாளுமே வந்து அது கம்மியாயிடும். அப்போ நம்ம வந்து ஏதாவது நம்ம நான்வெஜ் எடுத்து நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் அந்த இஞ்சி பூண்டு வாசனையே அதில் இருக்காது. அதனால தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுற விஷயம் எப்படி அப்படிங்கிறது தான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது எப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். நான் வந்து இஞ்சி வந்து வாங்கிட்டு அதை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். நார்மலாக டேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இஞ்சியில் மண்ணெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். நல்லா அதை வாஷ் பண்ணி எடுத்துட்டு தான் இந்த மாதிரி ஒரு பெரிய சட்டியில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இஞ்சியை வந்து இந்த மாதிரி வந்து அந்த மண்ணெல்லாம் வந்து அந்த பார்த்திங்கன்னா லைட் லைட்டாக அந்த ஓரங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப அந்த ஸ்கின் அந்த தடியாக உள்ள அந்த ஸ்கின்னெல்லாம் அந்த தோலெல்லாம் நம்ம அந்த இஞ்சியோட தோலெல்லாம் லைட் லைட்டாக கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டா போதும். இல்லை உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே தோலை ரிமூவ் பண்ணி தான் அரைக்க பிடிக்கும்னா நீங்கள் அரைக்கலாம். நான் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் வந்து எல்லா தோலையுமே ரிம் ரிமூவ் பண்ணுவேன், எல்லாமே அப்படியே கம்ப்ளீட்டாக எடுக்க மாட்டேன். பூண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி தான். பூண்டு வந்து நார்மலாக மேலாக உள்ளதெல்லாம் வந்து நல்லா தோலெல்லாம் ஓரளவுக்கு எடுத்துட்டு நல்லா வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு அதை எவ்வளோ நேரம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இஞ்சி மாதிரியே நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு தான் ஊற வைக்கணும். நல்லா ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. ஏன்னா வந்து மார்க்கெட்டில் வந்து அதை எப்படி வந்து தரையில் தான் அதெல்லாம் போட்டு எல்லாமே இது பண்ணுவாங்க. ஸோ நம்ம ரொம்ப க்ளீன் பண்ணணும் அதை. ஸோ நல்லா வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே துண்டு துண்டாக வந்து நறுக்கிக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து சமமாக வந்து அதை அரைக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி துண்டு துண்டுங்களாக ஆக்கிக்கோங்க. நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு கப்பு வந்து இது இஞ்சியெல்லாம் எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் இந்த அளவுகளில் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதம் வரைக்கும் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை கூட்டி குறைச்சி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் நார்மலாக வந்து எப்போதுமே வந்து இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி, பூண்டு கம்மியாக இருக்கிற மாதிரி அரைப்பேன். ஏன்னா நான் நம்ம வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சியோட வாசனை கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் பிடிக்கும், அதனால அந்த மாதிரி செய்வேன். பொதுவாக வந்து எல்லாருமே இஞ்சியோட காரம் அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்மியாக வந்து அரைப்பாங்க. இஞ்சி வந்து அரை கப்பு போட்டுக்கலாம், பூண்டு வந்து ஒரு கப்பு அது மாதிரி போட்டுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து ஃபுல்லாகவே வச்சுருக்கேன், நல்லா ஒரு ஒரு கப்பு ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு திரும்பியுமே தண்ணியில் அலசுங்க. ஏன்னா கட் பண்ணதுக்கு அப்புறமா அதில் மண்ணுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இது ரெண்டாவது தடவை தண்ணியில் இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இது அதுக்கப்புறமா திரும்பியும் அதை வந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து நான் இன்றைக்கி டேஸ்ட்டுக்காண்டி நான் வந்து ஆப்ஷனலாக வந்து நான் வந்து இதில் போடக்கூடிய ஐட்டங்கள்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா த நம்ம வந்து நான்வெஜ் சமைக்கும்போது அந்த பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும்போது அதோடய வாசனை ரொம்ப ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பொதுவாகவே நம்ம எது எதுக்கெல்லாம் சேர்ப்போம், ஒன்று நான்வெஜ்ஜுக்கு சேர்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது வறுவல் வெஜிடபிளில் ஏதாவது காய்கறி வறுவலில் வந்து உருளைக்கிழங்கு இல்லை சேனக்கிழங்கு இது மாதிரி ஏதாவது வறுக்கும் பொழுது அதுக்கு கண்டிப்பாக சேர்ப்போம். இல்லை மசாலா குழம்புக்கு சேர்ப்போம், பக்கோடா குழம்பு குழம்புக்கெலாம் சேர்ப்போம். ஸோ இந்த பக்கோடா குழம்புக்கெலாம் அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும் இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா. ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி ஐட்டங்களுக்கு தான் வந்து நம்ம இது பண்ண போகிறோம். நீங்கள் வீட்டில் வந்து எந்த அளவுக்கு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அளவுகளை நீங்கள் சேர்த்து நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு இஞ்சி ஃபுல்லாகவே அரைச்சி எடுத்துட்டேன். இதில் வந்து அந்த ஒரு கப்பில் கம்மியாக கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி நான் பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கப் அளவுக்கு இஞ்சினா அரை கப் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அளவுகளில் நான் வந்து இதை நான் எடுத்துக்கிறேன். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சியை சேர்த்துக்கலாங்க. இஞ்சியை சேர்த்துட்டு அதுக்கடுத்து பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு சேர்த்துக்க போகிறோம். பூண்டு இந்த மாதிரி தான் நான் தோலோடு தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் தோலை ரிமூவ் பண்ணிக்கணுன்னாலும் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி நம்ம சமைச்சோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. வாஷ் பண்ணுறது கரெக்டாக வாஷ் பண்ணாமல் இது பண்ணோம்னா சமைக்கும் பொழுது மண்ணெல்லாம் வரும். அது குழம்புல கடிக்கும் பொழுது ஏதாவது சாப்பிடும் பொழுது மண்ணாக இருக்கும். இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன்.
நீங்கள் எப்படி இஞ்சி பூண்டு அரைப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். ஏன் அப்படின்னா வந்து இஞ்சி பூண்டுல தண்ணி வந்து நம்ம சேர்க்காம எண்ணெய் ஊற்றி நம்ம அரைக்க போகிறோம். இந்த எண்ணெய் ஊற்றி நம்ம அரைக்கும் பொழுது அதோட வாசனையும் அந்த தன்மையும் வந்து மாறாமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும். நான் பொதுவாகவே இது வந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு இருக்கிற மாதிரி தான் ஸ்டோர் பண்ணுறேன் என்னுடைய. ஏன்னா நான் எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்னு கொஞ்சம் டெய்லியுமே நிறைய யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ஒரு மூணு ஏலக்காய் சேர்க்குறேன், ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் இல்லாத சமையலே எதுவும் கிடையாது. அடுத்து உப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். சும்மா கம்மியாக தான் சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்க்குறதுனால அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு அரைச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் மொதல் அரைப்படுது. நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து எல்லாமே வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் அரைப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சமைக்கிறதுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்க்குறேன். வினிகர் இன்னும் இன்னொரு கால் டீஸ்பூனும் சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா வந்து வினிகரோட இது வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான்வெஜ்ஜுக்கெலாம் சேர்க்கும் பொழுது அந்த நான்வெஜ் சமையல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோட அந்த கறியோட கவுச்சி வாடையே அடிக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம எது சமைச்சாலுமே. ஸோ இதில் இஞ்சி பூண்டுல சேர்க்கறதுனால அது ரொம்ப நாளைக்கும் இருக்கும், கெட்டு போகாமல் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே எல்லாமே அரைச்சாச்சு. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக வந்து நீங்கள் கடுகு எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ வந்து நல்லா சூப்பராகவே வந்து ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும். நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், ஏலக்காய் சேர்த்துருக்கோம், ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். இது எந்த ஒரு ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் ஒரே ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்து நீங்கள் வந்து வெஜிடபிள்னால் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்து நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சூப்பராக நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸ்டோர் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி டப்பர் வேர் பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணுவேன், பெருசாக உள்ள பாக்ஸில். ஏன்னா ஒரு ஸ்பூன் உள்ளே போட்டுக்கலாம், அதனால் அந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணுவேன். இந்த ஸ்பூன் இதிலே தான் இருக்கும். ஏன்னா தண்ணி படாமல் ஸ்பூனாக வந்து இதில் அப்படியே வச்சுடுவேன். வச்சுட்டு எடுத்துகிட்டு அதை யூஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு போட்டு இப்படி மூடி வச்சுருவேன். நீங்கள் வந்து சின்ன பாக்ஸில் வைக்கிறீங்கன்னா காஞ்ச ஸ்பூனாக வந்து எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. எப்போதுமே வந்து ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணலாம். டப்பர் வேரில் இல்லை கிளாஸில் இல்லை வந்து நார்மலான பாக்ஸில் கூட நீங்கள் சின்ன பாக்ஸில் கூட ஸ்டோர் பண்ணலாம்.
ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சூப்பராக இன்றைக்கி செஞ்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா, சமையலில் சேர்க்கும் பொழுது எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஷேர் பண்ணுற இந்த ரெசிபிஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் நான் ஷேர் பண்ணுற இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.